பாருங்கள், மேய்ச்சல்லாம் குறையே கிடையாது. எல்லாம் பிச்சு பிசுற கிளப்பி போடும். அத்து திங்குது பாருங்க. மேய்ச்சல் இல்லாமல் கிடந்துருக்குது. எல்லாம் வாடலை, ஆடு வாடலை. மேய்ச்ச கிடைக்கும் பிச்சு பிடுங்கி எடுக்குதுங்க. மேய்ச்ச பத்தலை, வாங்கின பக்கம் மேய்ச்ச சரியாக இல்லை. போட்டு இது உசுரை காப்பாற்றி வச்சுருப்பாங்க. பாருங்க எல்லாம் எப்படி மேயுது. நோய் நொடியெல்லாம் ஒன்றும் கிடையாது, எல்லாம் மேய்ச்சலை சரி இல்லையா நல்லா மேயக்கூடிய ஆடுங்க. சரியாக மேய்க்காமல் போட்டிருக்காங்க. எல்லா ஆடுமே நல்லா மேய்ச்சல். பாருங்க, விட்டால் போதுன்னு மேயுதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒரு ஆடு ஒரு கெடா, மொத்தம் இருபத்தி ரெண்டு, ஒம்பது குட்டிங்க. மொத்தம் முப்பத்தி ஒரு உருப்படி கால்நடைக்கு இருக்குது. இதுதான் அந்த கெடா, பல்லு போடலன்னா கெடா. ஆடு விரட்டுறதா இந்த ஆடெல்லாம் அதை விரட்டியிருக்கு. ஆடெல்லாம் சினையாக இருக்குது. அந்த கெடா குட்டியெல்லாம் பாருங்க, நல்லா கெட்டியாக இருக்குது. சோடை கிடையாது ஒன்று கூட, எல்லாம் கெட்டி குட்டி. ஆ பா ஆ ஆ ஆ எல்லாம் மிரண்டு கிடக்கு. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ டிஷ். பாருங்க, ஆடு விற்பனைக்கு இருக்குது. யாருக்காவது இந்த ஆடு பிடிச்சிருக்கு வேணும்னு நினைக்கிறவங்க கால் பண்ணுங்கள், ஆடு எடுத்துக்கலாம். இது கரூர் மாவட்டத்தில் குளித்தலை பக்கத்தில் ஐயர்மலைங்கிற கிராமத்தில் இருக்குது. யாருக்காவது தேவைன்னா சொல்லுங்கள், எடுத்துக்கலாம். ஆ ஆடு கொஞ்சம் இழப்பு தான் வாடகைக்கு. ரெண்டு பல் இருக்குது. இதெல்லாம் இன்னும் பல்லே போடல, இதெல்லாம் இன்னும் பல்லே போடல. வெறும் ஆட்டை சோட்டுக்கு இருக்குது. மேய்ச்சலுக்கு தான் அலையுது. ரெண்டு பல் இருக்குது, நாலு பல் இருக்குது, ஆறு பல் இருக்குது, புதுக்கடவாக இருக்குது. பல்லெல்லாம் இளம்பல்லு, ஆடெல்லாம் இளம்பல்லு, முத்தெல்லாம் கிடையாது. வளர்ப்பு நல்ல தரமான ஆடு, கரெக்டான சைஸு. மறுக்க பல்லு போடாதது மட்டும் ஒன்று ரெண்டு சன்னை இருக்குது. மற்றபடி எல்லாம் பெரு ஆடு தான், பெருக்கும். அதெல்லாம் ஆடெல்லாம் பெருக்கும். அதெல்லாம் சினை ஆடு, நல்லா போடு செனை, அதெல்லாம் குட்டி போட்டுரும். மீதி எல்லாம் கொஞ்சம் செனை இருக்குது, போடு செனை கிடையாது. உள்ளதை அப்படியே சொல்லிடுறேன், போடு செனை இல்லை, எல்லாம் அரைச்சனை காவெட்டு அந்த மாதிரி மீதி ஆடுங்க எல்லாம் கலந்துருக்குது. வளர்ப்புக்காகவும் விலை பார்த்து அனுசரித்து வாங்கிக்கலாம். பதினோருவா வருங்க விலை, பதினோருவா வரும் ஒரு ஆடு ஒன்று. குட்டியெல்லாம் உள்ளீடு போட்டு இடாலாம் உள்ளீடு தான் போட்டு ஆடு ஒன்று பதினோருவா கரையாக வரும். பாருங்கள், ஆடு பிடிச்சிருந்தா வாங்க, நேரில் பார்த்து ஆடு பிடிச்சிருந்தா எடுத்துக்கலாம் உடனே. வேணுங்கிறவங்க சொல்லுங்கள், எடுத்துக்கலாம். நிறைய பேர் கூப்பிட்ருக்காங்க, ஃபோன் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நாளைக்கு எல்லாத்தையும் வர சொல்லியிருக்கேன். ஒரு நாலஞ்சு பேர் வரேன்னு இருக்காங்க. யார் ஃபஸ்ட்டு வந்து அவங்களுக்கு ஆடு பிடிக்குதுன்னு எடுத்துக்கிறாங்கன்னா அனுசரித்து கொடுக்கலாம், எடுத்துக்கிட்டோம். சே எல்லாம் மேய்ச்சலுக்கு அலையுது.
ஆடெல்லாம் தரமான ஆடு. மேய்ச்ச பத்தமாக கொஞ்சம் வாடலாக கிடக்கு. தண்ணியில் போட்டு ஒரு அலசி அலசி விட்டு மருந்து ஊற்றிட்டோம்னா இன்னும் பிச்சு மேயும். பிரித்து எடுத்து போடும். மேய்ச்சலெல்லாம் குறைச்ச கிடையாது. விட்டா போதும், வாட்டுக்கு மேயும். திறந்து விட்டால் போதும். பாருங்கள், யாருக்காவது பிடிச்சிருந்தா சொல்லுங்கள், எடுத்துக்கலாம். அதிகமாக கிடா குட்டிங்க தான் கிடக்கு, பெட்டை குட்டிங்க கம்மி தான். ஆடெல்லாம் தெளிவாக இருக்குது, நல்லா பால் சத்து இருக்குது, சேனை இருக்குது. யாருக்காவது வேணுங்கிறவங்க கூப்பிடுங்க, ஃபோன் பண்ணுங்க, பேசிக்கலாம். நன்றி நண்பர்களே.